தமிழக பருவநிலையை கருத்தில் கொண்டு இருபத்தி இரண்டு விழுக்காடு ஈரப்பதம் உள்ள நெல்லையும் கொள்முதல் செய்ய உத்தரவு. மத்திய அரசுக்கு விவசாயிகள் சங்கம் நன்றி தெரிவித்துள்ளது. பாரதிய விவசாயிகள் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் கூட்டம் திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அருகே உள்ள விஸ்வ இந்து பரிஷத் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதிய வேளாண் சட்டத்தில் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அதே சமயம் பல நன்மைகளை உள்ளடக்கிய இந்த சட்டங்களை ஒருபோதும் வாபஸ் பெறக்கூடாது என்றும் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளனர். விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யும் தனியார் நிறுவனங்கள் மத்திய மாநில அரசுகளிடம் முறையாக பதிவு செய்திருக்க வேண்டும். அந்த நிறுவனங்களுக்கு வங்கி உத்தரவாதம் அளிக்க வேண்டும். விவசாயம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க மாவட்ட அளவில் தனி நீதிமன்றங்கள் அமைக்க வேண்டும். குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பாக திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என கோரினர். மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வேளாண் சட்டங்களை தமிழ்நாடு அரசு ஆதரிப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த சட்டங்கள் குறித்து வேளாண் துறை வாயிலாக மாவட்டந்தோறும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும். தமிழ்நாட்டை தாக்கிய நிவர் புயலில் சேதமடைந்த பயிர்களுக்கு பயிர் வாரியாக நிர்ணயிக்கப்பட்ட கடன் தொகை அளவை நிவாரணமாக பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் வழங்க வேண்டும். தமிழ்நாடு நெல் கொள்முதல் நிலையங்களை ஆய்வு செய்ததுடன் தமிழ்நாடு பருவநிலையை கருத்தில் கொண்டு பதினேழு விழுக்காடிலிருந்து இருபத்தி இரண்டு விழுக்காடு ஈரப்பதத்தில் நெல் கொள்முதல் செய்ய உத்தரவிட்ட மத்திய அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றனர். மத்திய அரசின் புதிய வேளாண் சட்டங்களை எதிர்த்து தேசிய அளவில் விவசாயிகள் டெல்லியில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள வேளாண் சட்டத்தில் திருத்தங்கள் மட்டுமே செய்ய வேண்டும். ஆனால் போராட்டக்காரர்களின் மிரட்டலுக்கு அரசு அஞ்சக்கூடாது, ஒருபோதும் வாபஸ் பெறக்கூடாது என்று பாரதிய ஜனதா கட்சியின் விவசாய பிரிவான பாரதிய கிசான் சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது.